கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று வசனம் சொல்லுகிறது. பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், பாதாளத்தின் வாசல்கள் உன்னை மேற்கொள்வதில்லை. இப்படி ஒரு அருமையான காரியத்தை அவன் பெற்றுக்கொள்வதற்கு ஒரு முக்கியமான காரணம் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேத வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. பொது ஜனங்கள் எல்லாரும் என்னை பார்த்து என்ன சொல்லுகிறார்கள் என்கிற ஒரு கேள்வியை கேட்டார். அதற்கு சிலர் உம்மை யோவான் ஸ்நானகன் என்று சொல்லுகிறார்கள், சிலர் உம்மை எரேமியா என்று சொல்லுகிறார்கள், சிலர் எலியா என்று சொல்லுகிறார்கள், அல்லது தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னார்கள். உடனே அடுத்த கேள்வி சீஷர்களை பார்த்து கேட்டார், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு பேதுரு சொன்னார், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. இந்த வார்த்தை இதுதான். அவர் யார்? தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து. அவர் யார்? ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. இதை இந்த பேதுரு புரிஞ்சதுனால தான் ஆண்டவர் அவரை பார்த்து சொன்னார், பாதாளத்தின் வாசல்கள் உன்னை மேற்கொள்வதில்லை. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை பல்வேறு வகையான முறைகளிலே தெரிந்து வைத்திருக்கிறோம். எப்படி பொது ஜனங்கள் எலியா என்று, எலிசா என்று, அல்லது தீர்க்கர்கள் என்று, எரேமியா என்று சொல்லிக் கொள்கிறார்கள், இப்படித்தான். பட் அவர் யார்? ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. இதை ஒரு மனிதன் சரியாய் புரிந்து கொண்டால் பாதாளத்தின் வாசல்கள் அவனை மேற்கொள்வதில்லை. அதாவது உலகத்திற்கு அவன் அடிமை அல்ல, உலகம் அவனை அமிழ்த்தாது. இந்த உலகத்திலும் உன்னத வாழ்வை நோக்கி சென்று கொண்டே இருப்பான். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, பாதாளத்தின் வாசல்கள் எங்களை மேற்கொள்வதில்லை என்று சொல்லி எங்களை திடப்படுத்தி நடத்துகிறவரே, உம்மை தோத்தரிக்கிறோம். இதை உறுதியாக நாங்கள் எண்ணிக்கொண்டு வாழ பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.